வரதட்சணை கொடுமையால தற்கொலை செஞ்சு இறந்து போன திருப்பூர் ரிதன்யா அவங்களுடைய வழக்குல இப்போ அடுத்தடுத்து பல திடுக்கிடும் உண்மைகளும் பல அதிர்ச்சியான விஷயங்களும் இப்போ அவங்களுடைய குடும்பத்தார்கள் தரப்புல இருந்தும் அடுத்தடுத்து ரிதன்யா அவங்களுடைய தந்தை சொல்லியிருக்கிற விஷயங்களும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. ரிதன்யா அவங்களுடைய இடுப்பு எலும்பே வளைஞ்சு போற அளவுக்கு உடல் ரீதியா பல்வேறு டார்ச்சர் கொடுத்திருக்கிறது மட்டும் இல்லாம தன்னுடைய மாமனார் சொன்ன ஒரே விஷயத்துக்காக கணவர் கவின்குமார் அவர்கள் பெட்ரூம்ல சிசிடிவி கேமரா வச்ச விஷயத்துல இருந்து தான் உடல் ரீதியா கொடுமைப்படுத்திய எல்லாத்தையுமே கணவர் வந்துட்டு வீடியோவா பதிவு செஞ்சு அதை சைக்கோத்தனமா ரசிச்சிருக்கிற விஷயங்கள் தான் எல்லாருடைய மனசையுமே பதற வச்சிருக்கு. திருப்பூர் ரிதன்யா அவங்களுடைய இந்த தற்கொலை சம்பவமானது நம்ம எல்லாருக்குமே நம்மளுடைய குடும்பத்துல ஏற்பட்ட ஒரு துயரம் மாதிரி இந்த சம்பவமானது ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. கல்யாணமான அடுத்த நாள்ல இருந்தே சுமார் எழுபத்தி எட்டு நாட்களுமே ரிதன்யா அவங்க நரக வேதனையை அனுபவிச்சிருக்காங்க. தன்னுடைய நண்பர்கள் கிட்ட கூட சொல்ல முடியாத அளவுக்கு கணவர் கவின்குமார் அவர்கள் படங்கள்ல வர சைக்கோ மாதிரி ரொம்பவே கேவலமா உடல் ரீதியா பல்வேறு டார்ச்சர் கொடுத்திருக்காரு. அசிங்கமா நிக்க வச்சு பல்வேறு வகையில கொடுமைப்படுத்தி இருக்கிறது மட்டும் இல்லாம அதை வீடியோவா பதிவு செஞ்சு ரசிச்சு சைக்கோத்தனமா நடந்துகிட்டு இருக்காரு. ரிதன்யா அவங்க ஒவ்வொரு முறையும் இதை பத்தி முழுமையா இல்லாம ரொம்ப சாதாரணமா இதை பத்தி தன்னுடைய அப்பா கிட்டையும் அம்மா கிட்டையும் சொல்லும் போது இது சாதாரண குடும்ப சண்டை அப்படிங்கிற மாதிரி பெருசுபடுத்தாம விட்டுருக்காங்க. ஆனா ரிதன்யா அவங்க தனக்கு நடக்கிற கொடுமைகளையும் தான் அனுபவிக்கிற நரக வேதனைகளையும் தன்னுடைய வீட்டுல சொன்னா அப்பாவும் அம்மாவும் கவலைப்படுவாங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு முக்கியமா தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே யார்ட்டையுமே சொல்லாம இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல தன்னுடைய கணவருடைய டார்ச்சர் தாங்காம இதை பத்தி மாமியார் கிட்ட சொல்லும் போது இந்த விஷயத்துல தலையிட்ட மாமனார் வந்துட்டு என்னுடைய பையன் அப்படிதான் நடந்துப்பான் அப்படின்னும், ஒழுங்கா நீ என்னுடைய பையனுக்கு ஒரு நல்ல பொண்டாட்டியா இரு அப்படின்னும், என் பையன் இன்னும் சரியா எதுவுமே அனுபவிக்கல அப்படின்னும், அவன் ஆசைப்படுற விஷயத்த நீ தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாமனார் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கேவலமா ஒரு மருமகள்கிட்ட பேசியிருக்காரு. ரிதன்யா அவங்க தன்னுடைய அம்மா கிட்டயே இதை பத்தி பேச கூச்சப்பட்ட நிலையில மாமனாரே வந்து இப்படி பேசியிருக்கிறது ரிதன்யா அவங்களுக்கு பெரும் அதிர்ச்சியா இருந்திருக்கு. இதுல இதை விட இன்னும் கொடுமையான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரிதன்யாவுடைய கணவர் கவின் வந்துட்டு தன்னுடைய எச்ச ஆசைக்காகவும் எச்ச புத்திக்காகவும் ரிதன்யா பாத்ரூம் போகும்போது கூட கூடவே வந்து நிக்கிறது மட்டும் இல்லாம அதையும் ரொம்ப கேவலமா வீடியோ எடுத்து ரசிப்பாரு அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய உறவினர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துல இந்த எல்லா விஷயத்தையும் பொறுத்துக்க முடியாம ரிதன்யா அவங்க கொஞ்ச நாட்களா அம்மா வீட்டுல தான் இருந்து வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போதுதான் இறந்து போறதுக்கு முன்னாடி நாள் வந்துட்டு தனக்கு நடந்த சில முக்கியமான விஷயத்தை பத்தி தன்னுடைய அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தன்னுடைய உடம்புல இத்தனை காயங்கள் இருக்கிறதா சொல்லி தன்னுடைய அம்மா கிட்ட எல்லாத்தையும் காட்டியிருக்காங்க. இதையெல்லாம் கேட்டு பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச அவங்களுடைய அம்மா வந்துட்டு இனி அவன் நமக்கு வேணாமா அப்படின்னும், நம்ம உடனே விவாகரத்து வாங்கிடலாம் அப்படின்னும், உனக்கு நான் வேற கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருந்திருக்காங்க. இதுக்கு ரிதன்யா அவங்க இவன் இல்லைன்னா நான் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் நாய் இல்லமா அப்படின்னும், தனக்கு கல்யாணமே வேணாம் அப்படிங்கிற மாதிரியும், தனக்கு பிடிச்ச மாதிரி நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய அம்மா கிட்ட இதை பத்தி மனசு விட்டு பேசியிருக்காங்க. இதுக்கு அம்மாவும் சம்மதம் தெரிவிச்சு உன்னோட இஷ்டம் போல நீ இந்த வீட்லயே இருந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அம்மாவும் அந்த நேரத்துல ஆறுதல் தெரிவிச்சிருக்காங்க.
ரிதன்யா அடுத்த நாள் வழக்கம் போல கோவிலுக்கு போகும்போது தான் போயிட்டு இருக்கிற வழியிலேயே காரை நிப்பாட்டி யாருக்கும் தெரியாம ஒரு தப்பான முடிவு எடுத்திருக்காங்க. காலையில பதினொன்னு முப்பது மணிக்கு தன்னுடைய அம்மா கிட்ட பேசிட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் இறந்து போயிருக்காங்க. இந்த அரை மணி நேர கேப்ல தனக்கு நடந்த எல்லா கொடுமைகளையும் ஆடியோ பதிவு மூலியமா தன்னுடைய அப்பாவுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ரிதன்யா அவங்களுடைய தந்தை அண்ணாதுரை அவர்களுடைய செல்போன்ல நெட் ஆஃப்ல இருந்ததுனால முதல்ல அவர் எதையுமே பார்க்காம இருந்திருக்காரு. என்னுடைய மகள் என்கிட்ட பேசாம இறந்து போயிட்டாளே அப்படின்னு தந்தை கதறி அழுத நிலையில அதுக்கப்புறமா தான் நெட்டை ஆன் பண்ணி பார்க்கும்போது தன்னுடைய மகள் ரிதன்யா அவங்க வந்துட்டு பல்வேறு ஆடியோக்களை அனுப்பி வச்சுட்டு தான் அவங்க இறந்து போயிருக்காங்க. அதுல ஒரு ஆடியோ தான் சமூக வலைதளத்துல வெளியாகி வைரலானது. ரிதன்யா அவங்க இவ்வளவு கொடுமைகளை அனுபவிச்சிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுடைய இந்த செய்தியானது நம்ம எல்லாருடைய மனசையுமே பதற வச்சிருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.